குழுவோட காம்போசிஷன் வந்து it's interesting. Hard core R S S ஆட்கள் தான் அதில் இருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அவங்க அண்ணாமலையை மாற்ற விரும்பவில்லை. தமிழ்நாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க டெல்லியில் ஒன் அண்ட் டூ அமித்ஷா மோடிக்கும் அமித்ஷாக்கும் முரண்பாடு இருக்குது. பெரிய அளவில் பிஜேபி டிஎம்கேக்கு எதிராக எந்த பாலிடிக்ஸும் தமிழ்நாட்டில் பெய்ய செய்யாது.
இல்ல, நேத்தே பிரஸ் மீட்ல இந்த திராவிட உருட்டெல்லாம் இங்க வச்சுக்க கூடாதுல்ல எச் ராஜா பேசினாரு.
அந்த லெவல்லே தான் இல்லை, அந்த லெவலில் தான் போய் இருக்குமே ஒழிய இப்போ கட்சியில் சேர்ந்த ஒரே வருஷத்தில் தலைவர் ஆக்கினது எனக்கு தெரிஞ்சு பிஜேபியில் நான் பார்த்ததில்ல.
இல்ல, அதெல்லாம் அவர் மறுத்தாரு பிரஸ் மீட்ல, அப்படிலாம் நான் ஒன்றும் வந்துடல.
என்னன்னு பிஜேபிக்குள்ள அவரோட சர்வீஸ் என்னங்க? வராரு.
அதுவும் ஒரு வகையான அனுபவம் தானே, அப்படிதான் அவர் சொல்றாரு.
அட என்னங்க நீங்க பார்ட்டி அவர் சொல்லுவாருங்க, அவர் எதை வேணா பேசுவார்.
இல்ல, அதான் அதுல வந்து பெண்கள் இல்ல,
That's right. Tamilisai இல்லை, வானதி சீனிவாசன் இல்லை, நயினார் நாகேந்திரன் இல்லை, இவர்களெல்லாம் அந்த குழுவில் இல்லை. உங்களுக்கு
பதவி எதிர்பார்த்து வந்த விஜயதரணி,
போய் ஆறே மாசத்துல எனக்கு பதவி இல்லை பதவி இல்லைன்னா எப்படிங்க கொடுப்பான்? தான் விருப்பத்தை தொன் பிஜேபிக்குள்ளே இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை டேர்ன் கோட்ஸ் பிரச்சனை தமிழ்ல.
தொண்டர்கள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டி ரெண்டு எம்பி ரிசைன் பண்ணியிருக்காங்க.
எக்ஸாக்ட்லி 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 அதான் சொன்னேன், டேர்ன் கோட்ஸ்ன்னு வாங்க இங்கிலீஷ்ல. அதாவது வந்து பாதை மாறி வந்தவர்கள். இருபத்தாறுல இவங்க என்ன பண்ணுவாங்க அதை சொல்லுங்க.
அதிமுக நாலாவது இடம் போகணும்னு அண்ணாமலை சொன்னாரு.
அவர் சொல்லுவார், அப்படிதான் பேசுவார். இருபத் அவன் நாலாவது இடத்துக்கு போகலாம், நீ எங்க போவ? இடத்துக்கு வந்து அதை வச்சு என்ன பண்றது?
பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கினேன்னு சொல்றாரு. சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
தமிழ்நாடு பாஜகவின் தலைவராக இருந்த அண்ணாமலை இப்போதும் அவர் தான் தலைவராக இருக்காரு. அவர் மேற்படிப்பிற்காக லண்டன் போயிருக்காரு ஒரு மூன்று மாத காலம். கட்சி பணிகளை கவனிப்பதற்காக ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க தமிழ்நாடு பாஜகவில். திரு எச் ராஜா தலைமையில் அந்த குழு அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஆறு பேர் அந்த குழுவில் இருக்கிறாங்க. ஆனாலும் அண்ணாமலையோடு ஆலோசித்து தான் முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்றலாம் அந்த அறிக்கையில் இருக்கு. தலைவராக அண்ணாமலை ஏன் நீடிக்கிறார்? இப்படி ஒரு சூழல் நீடிச்சு தான் ஆகணுமா? இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இப்படி நடக்கலை, அது பா தமிழ்நாடு பாஜக நடக்குது அப்படின்லாம் பேசப்படுது. எப்படி பார்க்குறது?
இது இல்லை, இது ரொம்ப தப்பான தகவல். எந்த கட்சியிலும் நடக்கலன்னா எல்லா கட்சியிலும் நடந்திருக்குது. அவங்க கட்சி தலைவர் வந்து வெளியூர் போயிருக்காருன்னா இடைக்கால ஏற்பாடாக ஒரு கமிட்டியை போட்டுலாம் கடந்த காலத்தில் கூட பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க அது ஒன்றும் பெரிய இஷ்யூவே கிடையாது.
இல்லை, மூணு மாத காலத்துக்கு
தமிழ்நாட்டில் பண்ணலனாலும் மற்ற மாநிலங்களில் பண்ணியிருக்காங்க. That's not an issue. பிஜேபியில் யார் தலைவராக இருக்கணும் தலைவராக இருக்கக்கூடாதுன்னு பிஜேபியோட சித்தாந்த ரீதியிலான எதிரிகள் முடிவு செய்யக்கூடாது. அது அவங்க வேலை கிடையாது. அது பிஜேபியோட உள் வேலை. அது அதை அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. பிஜேபிக்கு உள்ள நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது. பிஜேபி சித்தாந்த ரீதியாக என்ன மாதிரியான செயல்பாடுகளை மேற்கொள்ளுது என்பதை குறித்து அது நாட்டு நலனுக்கு எதிராக போகிறது என்று பிஜேபியின் சித்தாந்த எதிரிகள் கவலைப்படுவார்களே ஆனால் அப்பொழுதுதான் அவர்கள் கருத்து சொல்ல முடியும். நம்ம மாதிரி இருக்க பத்திரிகையாளர்களும் அப்பொழுதுதான் வந்து அதை வந்து விமர்சிக்க முடியும்.
விமர்சிக்கக்கூடாது என்பதல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் இதை சொல்கிறேன். இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து மேற்படிப்புக்காக இங்கிலாந்து போயிருக்காரு. அது அந்த ஷெவ்னிங்கர் ஸ்காலர்ஷிப்னு ஜேர்னலிஸ்டெல்லாம் போயிருக்காங்க. அது ஜேர்னலிஸ்ட்டுக்கு போனது, இது பொலிட்டிக்கல் சயின்ஸுக்கு போயிருக்காரு. ஒரு மூன்றரை மூன்றரை மாதங்கள், பதினாலு பதிமூணு வாரங்களோ என்னமோ கரெக்டாக வந்து ஜனவரி ஃபஸ்ட்டு தான் அவர் வராரு இங்கே வந்து. அந்த கட்டத்தில் வந்து தமிழ்நாட்டில் பிஜேபியோட பாலிட்டி அதை பா கவனிப்பு விவகாரங்களை கவனிப்பதற்காக ஒரு குழு ஒரு குழுவை போட்டிருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம், அவங்க அண்ணாமலையை மாற்ற விரும்பவில்லை. பிஜேபி தலைமை, குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடியிடம் அண்ணாமலைக்கு உள்ள செல்வாக்கு காரணமாக அவரை இப்பொழுது இந்த தோல்விக்கு பிறகும் அவர்கள் பிஜேபியை மாற்ற விரும்பவில்லை. நட்டா தலைவராக இருந்தாலும் அவங்க இன்சார்ஜ் யாருன்னா மோடி தான், எல்லாருக்கும் தெரியும். காங்கிரஸில் எப்படி கார்கே தலைவராக இருந்தாலும் உண்மையான தலைவர் ராகுல் காந்தி தான்றது யதார்த்தமோ அந்த மாதிரி தான் பிஜேபிலையும். அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஆரம்பிக்கும்பொழுது நாடாளுமன்ற மைய மண்டபத்துக்குள்ளே கால் வைத்து எம்பிஸ் கிட்ட பேசும்பொழுது மோடி வந்து தமிழ்நாட்டில் என்டிஏ ஜீரோவானாலும் கூட வந்து தமிழ்நாட்டில் கட்சி வளர்ந்திருக்கிறது என்று தான் அண்ணாமலைக்கு கிரெடிட் கொடுத்தார். அதற்கு பிறகும் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக, ரெண்டு மாதங்களுக்கு மேலாகிறது, ரெண்டரை மாதங்களாக அவர் தான் தலைவராக நீட்டிக்கிறார். இந்த குழு போட்டிருக்கிறது நம்ம எப்படி பார்க்கணும்னா, அந்த குழுவோட காம்போசிஷன் வந்து it's interesting. Hardcore R S S ஆட்கள் தான் அதில் இருக்காங்க. H Raja hardcore R S S, S R Sekar hardcore R S S, அதே மாதிரி வந்து பேராசிரியர் சீனிவாசன் ஹார்ட்கோர் ஆர்எஸ்எஸ், இந்த கனகசபை என்கின்றவர் மதுரையை சார்ந்த அவர் வந்து ஆர்எஸ்எஸ்காரர், கருப்பு முருகானந்தம், இந்த சக்கரவர்த்தியை பற்றி எனக்கு தெரியல. ஆகவே எனக்கு தெரிந்த என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால் ஆறில் அஞ்சு பேர், five out of six hardcore R S S. Annamalai ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் இந்த absence of Annamalai, party president வெளியூர் போயிருக்கும்பொழுது புதிய தலைவரை நியமிக்காமல் ஒரு மூன்று மாத காலத்திற்கு வந்து அவங்க ஒரு குழு அமைச்சு கட்சி நிர்வாகத்தை கவனிக்கிறாங்க. அந்த குழுவோட காம்போசிஷனை வச்சு தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது அவங்களோட டைரக்ஷன் நம்ம முடிவு பண்ண முடியும். பிஜேபி அடிப்படையில் ஆர்எஸ்எஸ்ஆல் வழிநடத்தப்பட்டாலும் வெளியிலேருந்து வந்து அவங்களுக்கு தலைவர் பதவி கொடுப்பது, அதில் புதியதாக டைரெக்டாக பிஜேபியில் ரெக்ரூட் ஆனவங்களுக்கு தலைவர் பதவி கொடுப்பது இப்போ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ட்ரெண்டாகவே மாறி இருக்குது. அண்ணாமலை ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து இருபதில் ரிசைன் பண்ணிட்டு வந்து தலைவரை டைரெக்டாக அப்படியே மேலே போனவர் அவர் வந்து அவர் வளர்ச்சி வந்து அசுர அசுர வளர்ச்சி, செங்குத்தான வளர்ச்சி. இந்த ஆகஸ்டோட அவர் வந்து பதவி ஏற்று மூணு வருஷம் ஆகுது.
இல்லை, அதெல்லாம் அவர் மறுத்தாரே ப்ரெஸ் மீட்ல.
என்னென்ன வேறு எப்படி வயல் எல்லாரும் தான் ஸ்கூலில் இல்லைங்க.
அப்படிலாம் நான் ஒன்றும் வந்துடல, நான் வயல் வேலை செஞ்சிருக்கிறேன், ஸ்கூல்ல படிச்சிருக்கிறேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறேன்.
பிஜேபிக்குள்ளே அவரோட சர்வீஸ் என்னங்க? அவர் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல தான் ரிசைன் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட்டில் வராரு.
அதுவும் ஒரு வகையான அனுபவம் தானே, அப்படிதான் அவர் சொல்றாரு.
அட என்னங்க நீங்கள் பார்ட்டி, அவர் சொல்லுவாருங்க, அவர் எதை வேணால் பேசுவார், வாய் தானே, காசா பணமா எதை வேணால் பேசலாம், நாக்கில் நரம்பு இல்லை. பிஜேபிக்குள்ளே அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? ஃபோர் இயர்ஸ் தான். நான் அது தப்பு ரைட்டுன்னு சொல்லலை. நீ எப்பறம் நாலு வருஷத்தில் ஒருத்தன் தலைவராகணும் அப்படிலாம் கேட்கல. அவங்க கட்சி அவங்க யாரை வேணால் தலைவராக்கணும். டே ஒன்லேருந்து நான் அதை தான் சொல்கிறேன். இனிமேல் அவர் எப்படி செயல்படுவார்ன்றதை வச்சு தான் நம்ம எடை போட முடியும். இருபதுல தலைவர் வராரு, ஆகஸ்ட்டில் வராரு, இருபத்தொன்று ஆகஸ்ட்டில் அவர் தலைவராக பொறுப்பேற்கிறாரு. மூன்று ஆண்டுகளாக தலைவர் அவர் இருக்கார். கட்சியில் நாலு வருஷத்தில் இப்படி ஒரு கட்சியில் சேர்ந்த ஒரே வருஷத்தில் தலைவர் ஆக்கினது எனக்கு தெரிஞ்சு பிஜேபியில் நான் பார்த்ததில்ல. அது பிஜேபியில் அன்பிரசிடென்டட். ஏன்னா அந்த மேலே அந்த ஹைரார்கியில் வரத்துக்கே கஷ்டமாக இருக்கும். ஆர்எஸ்எஸோட ஆசீர்வாதம் வேணும்.
மேபி அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கும்போது ஆர்எஸ்எஸோட ஆசீர்வாதத்தால் பணியாற்றினாரான்னு நமக்கு தெரியாது. அதுக்கான வெகுமதி தான் அவர் ஜாயின் பண்ணணும் இருபத்தொன்னில் பிஜேபி தலைவரானா அது நல்ல கேள்வி. பிஎல் சந்தோஷ்ன்ற ஆர்எஸ்எஸ் தலைவரோட அவருக்கு வந்து எவ்வளவு நெருக்கம் இருந்தது, இவரோட மென்டார் வந்து அவர் தான். அவர் கர்நாடகாவில் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கும்போது பிஎல் சந்தோஷோட இருந்த நெருக்கம் காரணமாகத்தான் வந்து அவர் இருபதுல கட்சியில் சேர்ந்து இருபத்தொன்னில் தலைவராக வராருன்னா சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மை நமக்கு தெரியாது.
இல்லை, தலைவராக வர்றதுக்கு முன்னா முன்னாடியே அவர் சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறார் இல்லையா?
அதை தான் நான் சொல்ல வரேன். பட் கட்சிக்குள்ளே அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது ஃபோர் இயர்ஸ் தான். அந்த ஃபோர் இயர்ஸில் கட்சிக்கு வந்த ஒன் இயரில் ஸ்டேட் பிஜேபி பிரசிடெண்ட்டாக வராரு. அவ்வளோ உயர்ந்த ஒரு பதவியை கொடுக்குறாங்க. மோடி கவர்மெண்ட் இருக்கும்போது ஒரு மாநிலத்தில் ஒருத்தர் ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்குன்றது கிட்டத்தட்ட சிஎம் ரேங்க், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து அண்ணாமலை ஃபோன் பண்ணார்னா டிஜிபியோ சீஃப் செக்ரட்டரியோ ஃபோன் அட்டன் பண்ணணும், யதார்த்தம். காங்கிரஸில் இதுதான். காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது எனக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக யார் இருந்தாலும், வாழப்பாடியோ மூப்பனாரோ தங்கபாலுவோ கிருஷ்ணசாமியோ கே எஸ் அழகிரியோ யார் இருந்தாலும் அவங்களோட மரியாதைன்றது வந்து அது தனி தான், எப்போ மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது. அதே மாதிரி பிஜேபியில் ஒருத்தர் இன்னைக்கு மோடி கவர்மெண்ட் இருக்கும்போது இங்கே ஸ்டேட் பிஜேபி பிரசிடென்ட் வந்து அவரோட ஸ்டேட்டஸ்ன்றது வேறன்ற நான் அந்த லெவலுக்கு அவரை கொண்டு வந்திருக்காங்க. அது அவங்க கட்சியோட உள்விவகாரம். இப்போ நம்ம பேசுகிற விஷயம் அவரோட ஆப்சன்ஸில் அவங்க ஒரு குழுவை போட்டிருக்காங்க, தலைவர் யாரையும் மாற்றுவாங்க அப்படி இப்படிலாம் பேசுனாங்க, ஒன்றும் மாற்றலை. நான் எனக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் சொல்கிறது என்னென்னா, மோடி கிட்ட அவருக்கு நன்மதிப்பு இருக்குது. அங்கே வந்து அவர் அவர் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு ஆண்டுக்கு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு இப்போ மோடி காந்திகிராம் பல்கலைக்கழகத்துக்கு வந்துட்டு திண்டி திண்டுக்கல்லேருந்து மதுரை ஏர்போர்ட் போகும்போது தன்னுடைய காரில் அவரை ஏற்றி கொண்டு போனார். யாரை? நம்முடைய அண்ணாமலை ரோட்டில் நின்றுட்டு இருந்தார். அவரை வந்து க சாலையில் நின்று கொண்டு வந்த அண்ணாமலையை பிரதமர் தன்னுடைய வாகனத்தில் ஏற்றிக்கொண்டார். அது எஸ்பிஜி அலோவ் பண்ண மாட்டாங்க, பிரதமரின் சிறப்பு பாதுகாவல் படை அதை அனுமதிக்கவே அனுமதிக்காது. ரொம்ப ரேர் ஹானர் அதெல்லாம். இன்னொரு தகவல் என்னன்னா, தமிழ்நாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க டெல்லியில் ஒன் அண்ட் டூ அமித்ஷா மோடிக்கும் அமித்ஷாக்கும் முரண்பாடு இருக்குது. அமி அதிகமாக பிரதமர் அண்ணாமலையை நம்புகிறார், ஆனால் அமித்ஷா வந்து மாற்றம் வேண்டும் என்று விரும்புகிறார்ன்றது ஒரு ஒரு டெல்லி பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய பிஜேபி விஷயங்களை கவனிக்கக்கூடிய செய்தியாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. பிரதமரை பொறுத்த வரைக்கும் அவர் நம்புறாருன்றதுக்கு நம்ம நான் பொதுவெளியில் இருக்க விஷயங்களை வச்சு ரெண்டு உதாரணத்தை மூலமாக நம்ம அந்த அந்த தகவலை புரிந்து கொள்ளலாம். ஒன்று, பிரதமர் அந்த காரில் தன்னுடைய காரில் அவர் காந்திகிராம் பல்கலைக்கழகத்துக்கு வந்திருக்கும் போது ஏற்றிக்கொண்டு போனது. ரெண்டாவது, தோல்வி அடைந்த பிறகும், மிகப்பெரிய தோல்வி அடைந்த பிறகும் தமிழ்நாட்டில் கட்சி வளர்ந்திருக்கிறது என்று பிரதமரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தது. ஆகவே இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அண்ணாமலை அவர்களுக்கு மோடியிடம் நல்லது ஒரு செல்வாக்கு இருக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா இன்னமும் Annamalai is in the good books of Modi, அதில் தான் வண்டி ஓடுது. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். இந்த குழுவை பொறுத்த வரைக்கும் இந்த குழு அமைச்சர் மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா ஃபெலிக்ஸ், அண்ணாமலை மாற்றப்பட போவதில்லை இப்பொழுதைக்கு. இல்லை, அண்ணாமலை போனோன்னே வேற ஒரு ஒருத்தர் போட்டிருக்கலாம். குழுவை போடுறாங்கன்னு இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் அண்ணாமலை குழுவை தான் அவங்க போடுறாங்களே ஒழிய ஒரு புதிய தலைவரை போடலை. அவருடைய செல்வாக்கு இன்னமும் அப்படியே தான் இருக்கிறது. இந்த குழு ஒன்றும் பெருசாக எதுவும் பண்ணிட முடியாது. ஏன்னா எலெக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு. லோக்கல் பாடி எலெக்ஷன் டிசம்பர்லன்றாங்க, அது தள்ளி போகுன்றாங்க. ஒருவேளை லோக்கல் பாடி எலெக்ஷன் அப்பயும் இந்த குழு இருந்து கேண்டிடேட்ஸ்லாம் செலக்ட் பண்ணுதுன்னா அப்போ நம்ம பேசலாம். ஆகவே பெருசாக ஒரு அரசியல் நிகழ்வு இந்த மூன்று வாரம் இந்த பதிமூணு வாரங்களில் இருக்க போகிறது கிடையாது. நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா இந்த குழுவோட காம்போசிஷன் எப்படி இருக்குது. ஏன்னா பிஜேபிக்குள்ளே இருக்க இன்னும் சன்னிங் நமக்கு தெரியும். ஆர்எஸ்எஸ்
இல்லை, அதான் அதில் வந்து பெண்கள் இல்லை, வந்து இன்னும் கூட சீனியர்ஸ் வந்து சில பேர் எதிர் எதிர்பார்த்தாங்க.
that's right. இப்போ தமிழிசை இல்லை, தமிழிசை இல்லை, வானதி சீனிவாசன்,
தினகரன்ல கூட இன்னைக்கு செய்தி ஓரங்கட்டப்பட்ட தமிழிசை அப்படின்னு.
அதாங்க தமிழிசை இல்லை, வானதி சீனிவாசன் இல்லை, நயினார் நாகேந்திரன் இல்லை, இவர்களெல்லாம் அந்த குழுவில் இல்லை. உங்களுக்கு
பதவி எதிர்பார்த்து வந்த விஜயதரணி
விஜயதரணி இல்லை. விஜயதரணிக்கு எப்படிங்க பதவி கொடுப்பாங்க? நீங்கள் காங்கிரஸுக்குள்ளே மூணு டேர்ம் இருந்துட்டு இன்றைக்கி வந்தாலும் நாளைக்கு பிஜேபியில் பதவி கொடுப்போம். நான் கேட்குறேன், எந்த அடிப்படையில் இப்போ விஜயதரணி பதவி எதிர்பார்க்குறேன்? அந்த கட்சியில் பிஜேபியில் அந்த கட்சி நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது வேறு. அந்த கட்சியில் அந்த கட்சிக்காக தியாகம் பண்ணி போலீஸில் அடி வாங்கி உத வாங்கி கேஸை பார்த்து முப்பது வருஷமாக நாற்பது வருஷமாக பவர் இல்லாமல் இருக்கான்.
என்ன சார், ஒருத்தவங்க எம்எல்ஏ பதவியே தியாகம் பண்றாங்க.
உங்களை யார் வர சொன்னா? பதவி எதிர்பார்த்து பிஜேபி எந்த கட்சியிலுமே நீங்கள் வந்து பதவி எதிர்பார்த்து போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கலன்னா புலம்பக்கூடாது. இது யூட்டிலிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம். உங்களுக்கு என்ன மக்கள் செல்வாக்குன்னு கேட்போம். இப்போ ஜோதிராதித்ய சிந்தியா காங்கிரஸில் மந்திரி, ராகுல் காந்தி சோனியா காந்தி யூபிஐ ஒன்ல ஒன் ஒன் டூ ரெண்டுலேயுமே ஒரு மந்திரி. அவங்க அப்பா மாதவராஜ் சிந்தியா நரசிம்மராவ் காலத்தில் மந்திரி. அந்த குடும்பமே வந்து மகாராஜா குடும்பம், காங்கிரஸ் பிஜேபின்னு மாறி மாறி இருக்காங்க. அவங்க அத்தை வசுந்தர ராஜா ராஜஸ்தான் சீஃப் மினிஸ்டர் இருந்தாங்க, பிஜேபி தலைவர். இவர் காங்கிரஸ்ல இருந்துட்டு பிஜேபிக்கு போனார். அமித்ஷாவே தான் காரில் ஏற்றிட்டு மோடி கிட்ட கூட்டு போறாரு அவரை. மோடி டூ பாயிண்ட் ஜீரோவில் ஒரு மந்திரி ஆகுறாரு, லோக்சபாவில் தோத்துறாரு, ராஜ்யசபா மூலமாக கொண்டு வந்து மந்திரி ஆக்குறாங்க. இப்போ ஜெயிச்சோன்னா மறுபடியும் டெலிகாம் மினிஸ்டர் ஆகுறாரு. ஏன்னா அங்கே அவங்களுக்கு ஓட்டு இருக்கு. இப்போ இந்த இவர் வராரு, இந்த சொரன் ஒருத்தர் போய் ஜாயின் பண்ணியிருக்காரு, உங்களுக்கு தெரியும், சம்பாய் சொரன் அந்த ஜார்க்கண்ட்லேருந்து. அவருக்கு அங்கே செல்வாக்கு இருக்குது. விஜய் தரணிக்கு என்ன செல்வாக்கு இருக்குது? காங் எந்த காங்கிரஸ் உங்களை வந்து ரெண்டு தடவை எம்எல்ஏ ஆக்குச்சோ அந்த கட்சிக்காக சர்வ பரித்தியாகம் பண்ணி சொத்து சுகத்தை எழுந்து மூணு முறை சொத்து சுகத்தை எழுந்து அந்த கட்சிக்காக காங்கிரஸில் அந்த மாதிரி எல்லா கட்சியிலும் இருப்பான். ஒன்றுமே எந்த ஒரு ஒன்றிய செயலாளர் அளவுக்கு கூட கிளைக்கழக செயலாளர் வரைக்கும் கூட வர முடியாமல், கவுன்சிலராக வர முடியாமல், ஓ நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஃபைட் பண்ணி கடைசியில் செத்தே போகிறவங்க எவ்வளோ பேர் இருக்கான். அதில் உனக்கு உங்களுக்கு வந்து மூணு முறை எம்எல்ஏ கொடுத்துட்டு ஒரு கட்சிக்கு நீங்கள் வந்து திடீர்னு அந்த கட்சியோட கொள்கை பிடிக்காம சித்தாந்தத்தால் மோடியின்பால் ஈர்க்கப்பட்டு போகிறீங்கன்னா உங்களுடைய நம்பகத்தன்மை என்ன என்ன என்பதை பிஜேபி பார்த்து கொண்டே இருக்கும். ரெண்டாவது, நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கான உங்களுக்கான இது எல்லாத்தையும் கூட துரோகம் மட்டும் வரணும்னு கூட ஏற்றுப்பான். ஆனால் உங்களுக்கு செல்வாக்கு இருக்கணும். உங்கள் செல்வாக்கு என்ன? நீங்கள் தனியாக நின்று ஒரு எம்எல்ஏ தொகுதியில் ஒரு கவுன்சிலர் தொகுதி ஜெயிக்க முடியுமா? முடியாது. இது உண்மை. போய் ஆறே மாசத்துல எனக்கு பதவி இல்லை பதவி இல்லைன்னா எப்படிங்க கொடுப்பான்? அங்கே அறுபது வருஷமா பதவி இல்லாமல் இருக்கும், நாற்பது வருஷமா பதவி இல்லாமல் இருக்கும் இருக்கான்.
தொண்டர்கள் எதிர்பார்க்கிறாங்கன்னு தானே சொல்றாங்க. எனக்கு பதவி வேணும்னு அவங்க சொல்ல,
ஆ இது நல்ல பாயிண்ட். இது தான் விருப்பத்தை தொண்ட யார் எத்தனை தொண்டர்கள், அந்த தொண்டர்களை ஒரு கூட்டம் போட்டு அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற சொல்லுங்க.
தொண்டர்கள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ரொம்ப நாள் அவங்க பிஜேபியில் இருக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து அற்றில் குலத்து பறவைகள் வாங்க, மூணு டேர்ம் உங்களை எம்எல்ஏ ஆக்கின ஒரு கட்சியையே விட்டுட்டு நீங்கள் வந்து கை விட்டுட்டு போறீங்கன்னா அங்கே இருக்கவங்க அங்கே ஏற்கனவே ஓவர் போர்டு, அது வந்து ஃபுட்போர்டில் தொங்குது பிஜேபியில். எங்க பொன் ராதாகிருஷ்ணன் எவ்வளோ பெரிய சீனியருங்க.
அவரோட சித்தாந்தம் நமக்கு பிடிக்காம இருக்கலாம், அவரோட கொள்கை வேற, நமக்கு நமக்கு நேர் எதிர் கொள்கை கொண்டவர் அவர். ஆனால் அவர் எவ்வளோ பெரிய சீனியர், கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு அறுபது வருஷமாக, அவருக்கு எழுபத்தஞ்சு வயசுங்க, அறுபது வருஷமாக பார்ட்டியில் இருக்கார். எனக்கு தெரிஞ்சு பன்ன பதினஞ்சு பன்னெண்டு வயசோ பதினாலு வயசுலேருந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்கார். அதுக்கு பிறகு வந்து பிஜேபி தோத்தாலும் ஜெயிச்சாலும் அவர் போலையேங்க. தோக்குறாரு, ஜெயிக்கிறாரு, ஆனால் போலையே. நீ ஜெயிச்சோன்னா போறேன்னா, இப்போ நீங்கள் இங்கே போய் இவ்வளோ நாள் காங்கிரஸில் இருந்துட்டு அங்கே போய் அங்கே பிஜேபிக்குள்ளே இருக்க ஒரு செட்டப்பையும் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. அதை வந்து காங்கிரஸுக்கு இருந்த எல்லா வியாதியும் இன்றைக்கி பிஜேபிக்கு வந்திருக்குது. இது இங்கே மட்டும் இல்லை, விஜய் தரணி இஷ்யூ நீங்கள் கிளப்புனது நல்லது. என்னென்னா அது ஒரு லார்ஜர் பிக்சர் டிபேட் Felix. India பூரா இன்றைக்கி பிஜேபி சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை எதுன்னு கேட்டிங்கன்னா, ப்ராப்ளம்ஸ் ஆஃப் டர்ன் கோட்ஸ்ன்றான். டர்ன் கோட்ஸ்னால் மற்ற கட்சிகள்லேருந்து வெளியில் வந்தவங்க, மற்ற கட்சிகள்லேருந்து பிஜேபிக்கு வந்தவங்கள டர்ன் கோட்ஸ்ன்னுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது வந்து ஓடகாலிகள்னு நம்ம வந்து தமிழில்.
இப்போ கூட ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டி ரெண்டு எம்பி ரிசைன் பண்ணியிருக்காங்க.
எக்ஸாக்ட்லி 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 அதான் சொன்னேன், டர்ன் கோட்ஸ்ன்னு வாங்க இங்கிலீஷில். அதாவது வந்து பாதை மாறி வந்தவர்கள். இந்த டர்ன் கோட்ஸால் வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய பிரச்சனை எப்போ வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இந்த இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ இது ஒரு பெரிய இஷ்யூவாகவே ஆச்சு. இன்ஃபேக்ட் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோ அல்லது வந்து பிரிண்ட்லேயோ நான் ஒரு ஆர்டிக்கிள் படிக்கும்போது ஒரு பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு லீடர் சொல்கிறாரு, ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டில் வந்து அந்த ஸ்டேட் மறந்து போச்சு, அங்கே வந்து இந்த டர்ன் கோட்ஸால் தான் உங்களுக்கு நிறையா பிரச்சனை. ஏன்னா அவன் பூரா சீட்டு அள்ளின்னு போகிறான். அது எந்த லெவலுக்கு போச்சுன்னா, நம்ம வந்து பரம்பரை பிஜேபியில் இருக்கவனுக்கு கோட்டா ஃபிக்ஸ் பண்ணணும். எப்படி இடஒதுக்கீடு வந்து பிஜேபி இதுக்கு பிசிக்கு இவ்வளோ, ஓசிக்கு இவ்வளோ, எஸ்சிக்கு இவ்வளோ, எஸ்டிக்கு இவ்வளோன்றமோ, எம்பிசிக்கு இவ்வளோன்றமோ, அந்த மாதிரி வந்து அப்
மற்ற கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு
நல்லா கவனிங்க, மற்ற கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு அவன் கோட்டா ஃபிக்ஸ் பண்ணணும்னு கேட்கல, நம்ம கட்சியிலேயே பாரம்பரியமாக இருக்கவனுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம கொடுக்கணும், அதை கூட அவனால் கேட்க தைரியம் இல்லை. வெளியில் வந்தவனுக்கு இவ்வளோ தான் நீ கொடுக்கணும்னு கேட்கல. அப்பா எங்களுக்கு ஒரு ஃபிக்ஸடாக ஒன்று கொடுத்துருன்றான். பிஜேபிக்குள்ளே இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை டர்ன் கோட்ஸ் பிரச்சனை. இப்போ மகாராஷ்டிராவில் அதான பிரச்சனை. இப்போ அசோக் சவானை வந்த உடனே ராஜ்யசபாக்கு அனுப்பி விட்டாங்க. இன்னைக்கு பிஜே பிஜே ஜம்மு காஷ்மீரில் என்ன பிரச்சனை? கொடுத்த லிஸ்ட்டை வாபஸ் வாங்கினா பார்த்தீங்கல்ல நீங்கள் வந்து காலையில் லிஸ்ட்டை போட்டு சாயங்காலம் மத்தியானம் நாலு மணி நேரத்தில் ஜம்மு காஷ்மீரில் லிஸ்ட்டை முப்பது முப்பது பேரையும் வாபஸ் வாங்கிட்டான். ஏன் தெரியுமா? அந்த முப்பது பேரில் இருபது பேருக்கு மேலே காங்கிரஸ்லேருந்து ஓடி வந்தவன். ஸோ விஜய் தரணி இஷ்யூ நம்ம எப்படி பார்க்கணும்னா ஃபெலிக்ஸ், தனிப்பட்ட விஜய் தரணியாக அதை பார்க்காதீங்க. ஒரு இண்டிவிஜுவலாக அவங்க அவங்களோட செல்வாக்கு என்ன, அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. அவங்க பெரிய தலைவராகவே இருக்கட்டும், கன்னியாகுமரியை நடுநடுங்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு தொண்டர் செல்வாக்கு இருக்கட்டும், தப்பே இல்லை. டர்ன் கோட்ஸால் பிஜேபி சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் தேசிய அளவில் இது பெரிய பிரச்சனை. இப்போ இந்த நாலு மாநில தேர்தல் வருது இல்லை ஃபெலிக்ஸ், இந்த நாலு மாநில தேர்தலில் பிஜேபியோட முக்கியமான பிரச்சனை இல்லை ஒரு பிரச்சனை, முதல் ஒரு அஞ்சு பிரச்சனை எடுத்தீங்கன்னா அதில் ஒரு பிரச்சனை எதுன்னா டர்ன் கோட்ஸால் ஒரு பிரச்சனை. இதான் சொல்றேன், ஜம்மு காஷ்மீரில் பத்து மணிக்கு லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணுறான், ஒரு மணிக்கெல்லாம் ஒட்டுமொத்த லிஸ்ட் வாபஸ்.
இப்போ இது ஒரு பக்கம் இருக்குன்னா, இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்கல்ல, நான் பொறுமையோடு இருக்கிறேன், எனக்கு வந்து கவர்னர் பதவியை இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கூட அவங்க கொடுத்துருக்கலாம், அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு பதவியை பதவி கொடுக்கலனாலும் பரவாயில்லன்னு சொல்ற தமிழிசையும் இருக்காங்க பிஜேபியில்.
எல்லா கட்சியிலும் அப்படி இருக்காங்க.
விஜய் தரணியால் நீண்ட நாள் பிஜேபியில் இருக்க முடியாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இவருடைய விருப்பத்துக்கு ஏற்பெல்லாம் அங்கே எதுவும் நடக்காது. ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், டேர்ன் கோட்ஸ் தான் இன்றைக்கி பிஜேபியோட முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்று. தமிழிசை இருபத்தி ரெண்டு வருஷமாவே இருபத்தஞ்சு வருஷமாக அந்த பார்ட்டியில் இருக்காங்க. அந்த இலக்கிய மன்றம் ஒன்றுலேருந்து பொற்தாமரை நிகழ்வுகள்லேருந்து கலந்துக்கிட்டவங்க. பிஜேபி இல்லை ஆர்எஸ்எஸ்ல ஐம்பது அறுபது வருஷமாக எழுபது வருஷமாக இருந்து பிஜேபியில் எண்பதில் கட்சி ஆரம்பித்து நாற்பத்தி நாலு வருஷமாக இல்லா இருக்கிறவனுக்கெல்லாம் கிடைக்காத கௌரவத்தையை மோடி கொடுத்தார். ஒரு மாநிலம் இல்லை, ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநர் ஆக்கினார். தோத்த பிறகு கொடுத்தார். தோத்த பிறகு கௌரவம் அது. தோத்த பிறகு ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னராக இருந்தாங்க. இன்றைக்கி அந்த ரெண்டு மாநிலமும் இல்லை. அவங்க என்றைக்கும் எங்கேயும் போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே அனுபவிச்சுட்டாங்க. அதை தாண்டி அவங்க இயல்பு வந்து இந்த மாதிரி வந்து பதவிக்காக போய் ஒரு இடத்துல போகிற கேரக்டர் கிடையாது தமிழிசை. விஜயதரணி அப்படி கிடையாது. மூணு முறை எம்எல்ஏ ஆக்கின காங்கிரஸை விட்டுட்டு அவங்க பிஜேபிக்கு வராங்கன்னா அவங்க நோக்கங்கள் என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆகவே நாம் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், பிஜேபி உள்ள டேர்ன் கோட்ஸ் தான் பெரிய பிரச்சனை.
இல்லை, அதே மாதிரி நம்ம குஷ்பு சொல்லலாம். இப்போ ராதிகா சரத்குமார் வந்தாங்க.
இல்லை, நான் அவங்களுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பலை. அது வந்து அவங்க பிரச்சனை வந்து குஷ்புவும் பல கட்சிகள் மாறி போனவங்க தான். ஆனால் ராதிகாவுக்கு பெரிய அரசியல் ஞானமே கிடையாது, அவங்களுக்கு அரசியல் விருப்பமும் கிடையாது. அவங்க ஓட்டு போட போகும்போது ஆட்சி மாற்றம் வரும்னு பயட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் பேசிட்டு போகிறாங்க. நிர்பந்தத்தால் அவங்க வந்து இந்த தேர்தலில் நின்னாங்க. அவங்களோட எலெக்ஷன் அஃபிடவிட் இருக்கு இல்லையா, எலக்ட்ரல் அஃபிடவிட்டை போய் ஆன்லைனில் யார் வேணால் போய் பார்க்கலாம். ஓப்பன் ஓப்பன் டாக்குமெண்ட். அதை பார்த்தீங்கனால அவங்க ஏன் பிஜேபியில் நின்னாங்கன்னு புரியும். அவங்களும் அவங்க கணவரும் சரத்குமாரும் எட்டு கோடி ரூபாய்க்கு ஜிஎஸ்டி வயலேஷன். அவங்க ஏன் எலெக்ஷனில் நின்னாங்க, ப்ளஸ் அந்த பைட். பொதுவெளியில் இருக்க விஷயங்களை வச்சு நீங்கள் பல விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். எயிட்டி பர்சன்ட் அதை வச்சே புரிஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே தான் உங்கள் சோர்ஸ். நான் சொல்கிறது சோர்ஸே வேணாம், ஒரு ரூமில் உட்காந்திங்கன்னா நீ புரிஞ்சுக்கலாம் பல விஷயங்களை. என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் பைட்டு கொடுத்தவங்க அவங்க ராதிகா, ஆட்சி மாற்றம் வேணும்னு. ஸோ அவங்க கதை வேற. தமிழிசை வந்து பதவிக்காக போகிறவங்க கிடையாது. அவங்க அந்த ரெண்டு மாநில கவர்னர் பதவி கொடுக்காட்டியும் அவங்க த அவங்க இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு பிஜேபி நிறையவே செஞ்சுருக்குது. இத்தனைக்கும் ஒரு முறை கூட அவர் வெற்றி பெற்றதில்லை. ஆனாலும் அவங்கள தமிழ்நாடு பிஜேபி தலைவராக அந்த அம்மா இருந்திருக்காங்க, ரெண்டு மாநில கவர்னராக இருந்திருக்காங்க, ரெண்டு முறை போட்டியிட வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. தோக்குறாங்களோ ஜெயிக்கிறாங்களோ போட்டியிட வாய்ப்பே பெரிய விஷயம். ஆகவே அவங்கெல்லாம் போக மாட்டாங்க. பட்டு இப்போ விஜயதரண மாதிரியான பாலிட்டிஷியன்ஸ் வந்து அவங்க கண்டிப்பாக வந்து அவங்க அவங்க வந்து அதாவது வந்து க்ரீனர் பாஸ்டர்ஸ்வாங்க, பசுமையான வயல்களை நோக்கி அவங்க ஓடுவாங்க. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
அந்த குழுவை பற்றி பேசிட்டு இருந்தோம். அந்த குழுவில் தமிழிசை கூட இல்லை அப்படின்றது.
இல்லை, அவங்க என்ன, நான் ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் ஃபெலிக்ஸ், நீங்கள் இதை புரிஞ்சுக்கோங்க. டெல்லி பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அவங்க ரேடார்லேயே இல்லை. ஏன்னா இங்கே ஒன்றுமே இல்லை அவங்களுக்கு. இந்த பத்துல நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்லேருந்து பதினோரு பர்சன்ட் ஆயிருக்குன்னு பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து பெருமையாக பேசிக்கலாமே ஒழிய இங்கே இங்கே வந்து அவங்களுக்கு ஆங்கிலத்தில் பெரிய ஸ்டேக்ஸ் இல்லை. இருபத்தாறில் இவங்க என்ன பண்ணுவாங்க அதை சொல்லுங்கள். அல்லது இருபத்தொம்போதில் இங்கே என்ன ஒரு சீட்டு ஜெயிக்க முடியும்?
அதிமுக நாலாவது இடம் போகணும்னு அண்ணாமலை சொன்னாரு.
அவர் சொல்லுவார், அப்படி தான் பேசுவார். இருபத் அவன் நாலாவது இடத்துக்கு போகலாம், நீ எங்கே போவ?
இப்போ இந்த நாலு முனை போட்டியில் அதிமுக தோத்துது, ஓகே, நீ என்ன செஞ்ச? நான் பன்னெண்டு தொகுதியில் ம ரெண்டாவது இடத்துக்கு வந்து அதை வச்சு என்ன பண்ணுறது?
பதினெட்டு சதவீத ஓட்டு வாங்கினேன்னு சொல்றாங்க.
At the end of the day உங்கள்கிட்ட எம்பிஸ் இருக்கா இல்லையான்றதான். இருபத்தாறில் அதிமுக அவர் சொல்கிற மாதிரி நாலாவது இடத்துக்கு கூட போகலாம். வாங்கிறது என்ன? தமிழ்நாடு ஃபிலிக்ஸ் பிஜேபியோட ரேடார்லேயே இல்லை, நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா இங்கே ஆக போகிறது எதுவுமே இல்லை. அவங்க நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்து பத்து பதினோரு பர்சன்ட் ஆயிருக்கலாம். அதை வச்சு என்ன பிரயோஜனம்? நீங்கள் ஒரு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு முப்பது பர்சன்ட்டை கிராஸ் பண்ணணும். இந்த ஜெயிச்ச இந்த வாக்குகளை அசம்பிளியில் தக்க வைக்கிறது அவங்களுக்கு கஷ்டம், எழுதி வச்சுக்கோங்க. இதுவாது மோடி ஃபேக்டரால் எவ்வளோ விழுந்தது அசம்பிளி எலெக்ஷனில், கண்டிப்பாக அது இருக்காது அவங்களுக்கு வந்து. அதுதான் அஞ்சு முனை போட்டியாக உடையும் போது விஜய் ஃபேக்டர் உள்ளே வரும்போது பிஜேபிக்குள்ளேருந்தும் ஓட்டு அங்கே போகும். இப்போ இருக்கிறதோட கம்மியாக தான் அவங்க அசம்பிளியில் வாங்குவாங்க. இதே அலையன்ஸ் கண்டினியூ ஆச்சுன்னா. இது நம்மளை விட அவங்களுக்கு அமித்ஷா மோடிக்கு தெரியும் நல்லா. இத்தனை எலெக்ஷனில் கடந்த பத்து வருஷமாக எத்தனை அசம்பிளி எலெக்ஷனு, மூணு பார்லிமெண்ட் எலெக்ஷனை திரும்ப திரும்ப ஜெயிக்கிறவங்க, அவங்க தேர் எலெக்ஷன் மிஷினரியை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ரெண்டு பேருக்கும் அமித்ஷா மோடிக்கு நல்லாவே தெரியும். தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே மிக மிக பலவீனமான மாநிலம் அவங்களுக்கு தமிழ்நாடு. ஆனானப்பட்ட கேரளாவில் கூட வந்து அவங்க ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பன்னெண்டு பதினாலு பர்சன்ட் வரைக்கும் ஓட்டு ஓட்டு போயிருக்கு. இங்கே வந்து பதினோரு பர்சன்ட்ன்றது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அது எல்லாம் சேர்த்து தான். ஆக்சுவலாக அவங்களுடைய ஓட் பேங்க்ன்றது just eight to nine percent தான் இருக்கும், அதை தாண்டி இருக்காது. இப்போ அடுத்த ரெண்டு தேர்தல்களில் இங்கே ஒன்றும் ஆக போகிறது இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா unlike Modi one point zero and two point zero அவங்களுக்கு அங்கே மெஜாரிட்டி இல்லை. அவங்களோட மொத்த கவனமுமே வந்து உங்களுக்கு அங்கே இருக்குது. ஏன்னா நாயுடுவும் நிதிஷும் ஒன் இயருக்கு இன்சூரன்ஸ் வாங்கியிருக்காங்க, இவங்க ஃபுல் ஃபைவ் இயர்ஸுக்கு வாங்கலை. ரொம்ப முக்கியமான விஷயம், இருபத்தி ரெண்டு எம்பிஸ் டிஎம்கே கிட்ட இருக்கிறது எப்பயுமே பிஜேபிக்கு வந்து அது ஒரு குஷனிங்காக இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க, நம்புகிறாங்க. அதனால் கடந்த மூணு வருஷமாக டி பிஜேபி இங்கே டிஎம்கேவை டிஸ்டர்ப் பண்ண மாதிரி அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் இந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்குது உங்களுக்கு வந்து. ஒருவேளை இருபத்தாறில் ஜெயிச்சாங்கன்னா அப்பயும் நான் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக வந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி பிஜேபி டிஎம்கேவை டிஸ்டர்ப் பண்ணாது. சம் சார்ட் ஆஃப் ஒரு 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 கூல் அட்மாஸ்பியர் வச்சுக்கணும்னு பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே பேசினதான், இவங்க டைரெக்டாக போய் ஆதரிக்கணும்னு அவசியம் கிடையாது, ஆதரிக்கவும் மாட்டாங்க, அதுக்கு வாய்ப்பு குறைவு. மாட்டாங்கன்னா மாட்டாங்கன்னு இல்லை, வாய்ப்பு குறைவு. பட் நிறையா விஷயங்களில் வந்து கவர்மெண்ட்டை காப்பாற்றலாம், நூறு விதத்தில் கவர்மெண்ட்டை காப்பாற்றலாம். இவங்க அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, எத்தனையோ பில்ஸை வந்து உங்களுக்கு பாஸ் பண்ணுறதுக்கு சைலண்ட்டாக உதவலாம். அதை விட கன்சல்டேட்டிவ் கமிட்டி, ஸ்டாண்டிங் கமிட்டிஸில் வந்து அந்த பில்ஸ் வரும் உங்களுக்கு. அதில் வந்து முக்கியமான அமெண்ட்மெண்ட்ஸில் அமைதியாக இருக்கிறது மூலமாக கவர்மெண்ட்டு ஹெல்ப் பண்ணலாம். அது வந்து பார்லிமெண்ட்ரி ப்ரொசீடிங்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நூறு விதம் இல்லை ஃபிலிக்ஸ், ஆயிரம் விதத்தில் ஒரு கவர்மெண்ட்டை காப்பாற்றலாம் அவனுக்கு மெஜாரிட்டி இல்லாமல் இவங்ககிட்ட இருபத்தி ரெண்டு எம்பிஸ் இருக்கும்போது. அதனால் வந்து இப்போ சுருக்கமாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, கடந்த மூன்று ஆண்டுகளில் மோடி டூ பாயிண்ட் ஜீரோவில் இருந்த அளவுக்கான ஆன்டி டிஎம்கே கவர்மெண்ட் வந்தோன்னே ஆன்டி டிஎம்கே கவர்மெண்ட் மூடு வந்து இனிமேல் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு வந்து கண்டிப்பாக பிஜேபிக்கு இருக்காது. இந்த கவர்மெண்ட்டை பெரிய அளவில் அவங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அண்ணாமலை கண்டமேனிக்கு நான் டிஎம்கே ஃபைல் சுடுவேன்ற மாதிரிலாம் பேச மாட்டார். ஏன்னா அவங்களுக்குள்ள ராஜ்நாத் சிங் வந்துட்டு போனது, சமாதிகள்லாம் போய் சுற்றுனதெல்லாம் வந்து that is a message. போய் அப்போ இந்த இடி ரைடு வரும், அது வரும், இது வரும், நாங்கள் எல்லாமே இப்போ அந்த டாக் எல்லாமே கீழே போயிடுச்சு உங்களுக்கு.
இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும், இந்த ஆறு பேர் குழு எப்படி புரிஞ்சுக்கணும், புதுசாக தலைவர்கள் போடாதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, பெரிய அளவில் பிஜேபி டிஎம்கேக்கு எதிராக எந்த பாலிடிக்ஸும் தமிழ்நாட்டில் பெய்ய செய்யாது. அப்படி செஞ்சாலும் அது வந்து ஒரு சும்மா ஒரு ஜும்லா மாதிரி தான் இருக்கும் ஒழிய அக்ரெசிவான ஒரு பாலிடிக்ஸும் அவங்கள அவங்க பண்ண மாட்டாங்க, பண்ண விரும்பவும் மாட்டாங்க. ஏன்னா இந்த இருபத்தி ரெண்டு எம்பிஸ் அவங்களுக்கு தேவை. ஒரு சம் சார்ட் ஆஃப் ஒரு
இல்ல, நேத்தே பிரஸ் மீட்ல இந்த திராவிட உருட்டெல்லாம் இங்க வச்சுக்க கூடாதுல்ல எச் ராஜா பேசினாரு.
அந்த லெவலே தான் இல்லை, அந்த லெவலில் தான் போய் இருக்குமே ஒழிய இப்போ ஒரு ஒரு அக்ரெசிவ் நேச்சர் மாதிரி ஒரு போஸ்டரிங்காவது க இவர் கொடுத்தாரு, யார் அண்ணாமலை கொடுத்தாருல, அந்த மாதிரி இருக்காது. நீ திராவிடத்தை திட்டு, திராவிடத்தை நீங்கள் திட்டுங்க, அவன் சனாதனத்தை அவன் திட்டுவான், அது ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி திட்டிக்க வேண்டியதுதான். அதை தாண்டி கிரவுண்டில் இறங்கி இந்த கவர்மெண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணுற வேலைகளை பிஜேபி செய்யாது. அண்ணாமலை இருக்கும்போதே செஞ்சாங்களான்னா அண்ணாமலை ஓரளவு அட்டம்ப்ட் பண்ணி ஒரு ஹெட்லைன்ஸ் கார்னர் பண்ணார், உங்களுக்கு தெரியும் அந்த டிஎம்கே ஃபைல்ஸை கொடுத்தது அது இதுன்னெலாம். அந்த மாதிரிலாம் எச் ராஜாவாலெல்லாம் ஒன்றுமே பெருசாக இந்த குழுவாலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கவர்மெண்ட்டை பெரிய லெவலில் டிஸ்டர்ப் பண்ணுற லெவலுக்கு இந்த ஆறு பேர் குழுவோ அல்லது அண்ணாமலை வந்த பிறகு அண்ணாமலையோ அல்லது புதுசாக யாராவது தலைவர்களை போட்டாங்கனாலும் அவங்க செய்ய மாட்டாங்க. டிஎம்கேவோட ஹெல்ப் அவங்களுக்கு பார்லிமெண்ட்டில் கண்டிப்பாக தேவை. அதனால் வந்து இது இந்த பிரச்சனையை நீங்கள் அந்த ஆங்கிள்லேருந்தும் பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன்.